மாஸ் ப்ராப்பர்ட்டி, மாஸ் வாய்ப்பு. இது வெறும் வீடு இல்ல, ஒரு சொர்க்கமே. அட்ரஸ்: சர்மசம ஸ்ட்ரீட், கணபதிபுரம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்து ஐம்பத்தொன்பது. அசத்தலான ஏரியா, அள்ளிக்கோங்க. ராஜ்யத்தின் விவரம். என்ன டைப்? ஏழு பெட்ரூம் சூப்பர் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ். நிலப்பரப்பு ஐயாயிரத்து ஐநூறு சதுர அடி, ஐயாயிரத்து ஐநூறு எஸ்கியூஎஃப்டி. கட்டிடப்பரப்பு பியூஏ பிரம்மாண்டமான எட்டாயிரத்து எழுநூறு சதுர அடி. யோசிச்சு பாருங்க, உள்ள எவ்வளவு இடம் இருக்கும்னு. டீல் பேசுவோமா? விலை மொத்தமா ஏழு கோடி ரூபாய், ஏழு சிஆர். ஜெனரேட்டர், ஏசி யூனிட்கள், ஃபர்னிச்சர், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் இந்த விலையில் சேராதுங்க. உடனே கூப்பிடுங்க. யார காண்டாக்ட் பண்ணணும்? நம்ம மேஜிக் கேட்கச் ப்ரொமோட்டர்ஸ். நம்பர் தொள்ளாயிரத்து பதினேழு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து ஐநூறு. சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க. இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். வாங்க, வந்து பாருங்க. மாஸ் ப்ராப்பர்ட்டி, மாஸ் வாய்ப்பு. இது வெறும் வீடு இல்ல, ஒரு சொர்க்கமே. அட்ரஸ்: சர்மசம ஸ்ட்ரீட், கணபதிபுரம், ஈஸ்ட் தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்து ஐம்பத்தொன்பது. அசத்தலான ஏரியா, அள்ளிக்கோங்க. ராஜ்யத்தின் விவரம். என்ன டைப்? ஏழு பெட்ரூம் சூப்பர் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ். நிலப்பரப்பு ஐயாயிரத்து ஐநூறு சதுர அடி, ஐயாயிரத்து ஐநூறு எஸ்கியூஎஃப்டி. கட்டிடப்பரப்பு பியூஏ பிரம்மாண்டமான எட்டாயிரத்து எழுநூறு சதுர அடி. யோசிச்சு பாருங்க, உள்ள எவ்வளவு இடம் இருக்கும்னு. டீல் பேசுவோமா? விலை மொத்தமா ஏழு கோடி ரூபாய், ஏழு சிஆர். ஜெனரேட்டர், ஏசி யூனிட்கள், ஃபர்னிச்சர், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் இந்த விலையில் சேராதுங்க. உடனே கூப்பிடுங்க. யார காண்டாக்ட் பண்ணணும்? நம்ம மேஜிக் கேட்கச் ப்ரொமோட்டர்ஸ். நம்பர் தொள்ளாயிரத்து பதினேழு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து ஐநூறு. சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க. இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். வாங்க, வந்து பாருங்க.